ஏ கஜா, டக்குன்னு வா, டைம் ஆகுது, காத்துனுக்குறாங்களா அவங்க?
வரேன் இரியா, நீ கத்தின்னு கிடக்காத. ஸ்டார்ட் பண்ணு. ஐயோ, நான் எனக்கு கரியல் ஆக்கிட்டு போகுதா? எடு எடு வண்டி எடு.
எங்க போறீங்க?
போகும்போதே எங்க போறேன்னு கேக்குது பாரு.
எங்க போறீங்க? சொல்லாம கொள்ளாம போறீங்க.
உங்க அப்பனுக்கு வாயாது. போகும்போது எங்க போறேன்னு கேக்குறேன் மாமா. என்ன மாமா இதெல்லாம்?
நீங்க சொல்லிட்டு போனா நான் ஏம்மா கேட்க போறேன்? எங்க போறீங்க?
போறேன் திருப்ப திருப்ப எங்க போறேன் எங்க போறேன். என்ன அப்பன் சொல்லையா?
சொல்லு சீனு, எங்க போறீங்க?
எப்பா அந்த எங்க போறீங்க கொஞ்சம் நிறுத்து கொஞ்சம்.
சரி நிறுத்திட்ட, எங்க போறீங்க?
யோ ஒழுங்கா அந்த ஆளை போக சொல்றியா? அந்த மொழ மொழ மண்டை கழுத்துக்கு மண்டை வச்சுட்டா.
என்னம்மா ஒரு மாமனாருக்கு மரியாதை இல்லை, மழை மழை மண்டன்னு சொல்ற?
ஒரு நல்ல விஷயத்துக்கு போறாங்களே, எங்க போற எங்க போற 25 வாட்டி கேக்குறியே, நல்லா இருக்குதா உனக்கு?
நீ சொல்லிட்டா நான் ஏன் கேட்க போறேன்?
யோ இந்த ஆள் திருந்த மாட்டாரு, எதனா சில்லறை கையில குத்துறியா?
கரெக்ட். எப்பா இந்த அப்போ என்ன டீ சாப்பிடு போ.
இனிமே நான் ஏன் கேட்க போறேன்?
காசை பார்த்தோன்னா காக்கா எனக்கு ஒரு சிரிப்பு. சரி சரி நீ கிளம்பியா.
இது நல்ல ட்ரிக்ஸாக இருக்குது காசு வசூல் பண்றதுக்கு.
நல்ல இடமாயா?
நல்ல இடமாமா, பக்கத்து நல்லா விசாரிச்சா பக்கத்து சினிமா தேட்டரு வீடு கீடு எல்லாம் இங்கே தான்.
நல்லா விசாரிச்சியா? அப்படியே சொல்றான்.
ஆ ஆ
போயா அப்ப வாங்கி போட்டுடலாம்.
நான் பாட்டி நல்ல பாட்டி தானா?
நல்ல பார்ட்டி தான், வாங்கிடுங்க, கம்மி ஜாஸ்தி போட்டு கொடுத்துடலாம்.
வாங்கிடுமா? இங்க பாரு, எப்படியாவது பேசி முடிச்சிடணும், புரியுதா? உனக்கு பாதி எனக்கு பாதி.
அதுக்கு தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம். பேசுகிற விதத்தில் தாங்குது.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இதோ வராங்களே ரெண்டு பேர், அவங்களா?
அவங்களே தான்.
எங்கே ரொம்ப தூரம் போயின்னுக்குறான்.
இது வந்துட்டோமா.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வரோமா சார் அவங்களுக்காக?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா கோச்சிக்காதீங்கண்ணா. இடம் எது?
இவங்க தான் சார் கஸ்டமரு. எந்த இடம் சொல்லுங்க சார்.
இங்க இருக்கிற எந்த இடம்னாலும் பாத்துக்குங்க. பாருங்க, உள்ள கூட போய் பாருங்க.
நீ எல்ஐசி பில்டிங்கை கட்டி வச்சிருக்க உள்ள போய் பார்க்க சொல்லுது.
ஏய் கத்தாதிரி, அவர் தான் ஓனரா. பார்த்து வா, எப்படிக்கா வா.
இதுங்க வாங்குமானேன்னு தெரியலையா.
அவசரமா பேசாதப்பா.
இடம் டெவலப் ஆகுமா?
ரெண்டு சினிமா தேட்டர் கட்டி விடுமா, டெவலப் ஆயிடும்.
சினிமா தேட்டர் கட்டி விட டெவலப் ஆகுமா? ஏங்க அதை கட்டுறதுல எங்க கிட்ட காசு இல்ல, ஆட்டோமேட்டிக்கா டெவலப் ஆகணும். ஆகுமா?
ஆட்டோமேட்டிக்கா டெவலப் ஆகும்னா ஆசிரமம் கட்டி விட்டுரு, டெவலப் ஆயிடும்.
ஓ ஏடா கூடவே பேசுங்க ரெண்டு ஆள். இந்த இடமே வேணாம், வாயா போலாம்.
ஏய் இர்ரி.
வேணாயோ
என்னம்மா மூக்கு மேல கோவம் வந்துச்சா?
ஏம்பா என்னப்பா கஸ்டமர் கிட்ட இப்படிலாம் பேசுற?
என்ன கஸ்டமரியா, அதுங்க வாங்க வர மாதிரியா கேக்குதுங்க.
ஒரு கஸ்டமர் பிடிச்சின்னு வரதுக்குள்ள நான் பாடாத பாடு எனக்கு தான் தெரியும். கம்முன்னு.
நோ, இங்கே எவ்வளோ போ ஸ்கொயர் ஃபீட்டை?
2000 ரூபாய் 3000 ரூபாய் போதா? நீ ஒன்றா 500 ரூபாய் போட்டு கொடு.
500 ரூபாய்க்கா? எப்படி அவ்வளோ கம்மியா?
ஏம்பா பட்டா இல்லைப்பா, புறம்பு கேடான், அதான் இந்த ரேட் சொல்கிறப்பல.
பொறம்ப இடம் பிரச்சனை வருமே.
அதெல்லாம் பிரச்சனை வராதுமா, இவ்வளோ பேர் கட்டிக்கிறாங்களே, பிரச்சனை வந்துக்குதா.
நீங்க சொல்றதும் கரெக்டு தான். வேற எவனோ வந்து கேட்க மாட்டானா?
இந்த ஊர்லயே பெரிய புள்ளி இவர் தான், கேட்டா இவர் தான் கேட்கணும்.
இவர் போய் சேர்ந்தாருன்னா அப்புறம் என்ன பண்றது?
வாய போற வாயா, என்ன பேசுதா? ஏ இந்த கஸ்டமர் நான் கூட்டின்னு போயா.
சாரிங்க, ஏதோ தெரியாம சொல்லிச்சு. எங்களுக்கு இந்த இடமே ஓகேங்க.
அப்ப காசு கொடுங்க.
மொட்டையா காசு கேட்டா இதுக்கு எதனா அத்தாச்சி வேணும்ல.
புறம்போக்கு என்னமா அத்தாச்சிக்குதே, காசு கொடுமா.
ஏங்க நாளைக்கா தான் தரேங்க.
ஐயா இன்னும் அரை மணி நேரத்துல நீங்க கொடுக்கல வித்துடும்.
முன்னாடி அரை மாதம் வித்துறேன்றாங்க. எதனா அட்வான்ஸ் எதனா எடுத்துக்கிறியா?
ஒரு 5000 ரூபாய் தந்துக்கிறேன்.
ஏமா அட்வான்ஸ் கொடுத்துரு, அப்பதான் அவர் நிறுத்தி வைப்பாரு.
எட்டு குருவி யாருன்னா வித்துட போறாங்க. இந்தாப்பா.
எவ்வளோ பாக்குது இதுல?
5000 ரூபாய் இருக்குதுண்ணா, மிச்சம் நாளைக்கு பண்ணிக்கலாண்ணா.
ஏம்மா 5000 ரூபாய்க்கு தான், மிச்சத்தை நாளைக்கு தராங்களாம்.
சரி வா, மிச்ச காசு இதே இடத்துல வந்து நாளைக்கு தந்துடுங்கண்ணா.
குத்துடுறோம். சரி, உங்க வீடு எங்க இருக்குதா?
அடனா மணியா, என்ன பத்தி தெரியாத உனக்கு? சொல்லாயா.
ஏம்மா இந்த ஊர்ல குண்டா கருப்பா வெள்ளை சட்டை போட்டுன்னு வெள்ளை வேஷ்டி கட்டுன்னு யார் சொல்லு, இந்த ஊருக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அவ இப்படியே எதனா தொந்தன்னு கேட்டுப்பாண்ணா. நீங்கள் போனா நாளைக்கு வந்துடுறோம்.
சரி நாளைக்கு வந்துடுறோம், நீங்களும் வந்துருங்க. வாப்பா போலாம்.
ஏன்னா எந்த இடம் சொல்லாமல் போறீங்களா?
அந்த எல்லா இடமும் உங்களுக்கு தான், நீங்களே வச்சுக்கோங்க.
இவ்வளோ பெரிய இடமுக்கா
ஐயோ, இந்த பக்கம் வாழை தோட்டம், இந்த பக்கம் மாங்காய் தோட்டம் வச்சிடலாயா?
வச்சிடலாமா?
என்ன என்ன பண்ணுங்கிறாங்க இவங்க?
இங்க பாருப்பா, இந்த பக்கம்லாம் வீடு கட்டிட்டு அந்த பக்கம் ஃபுல்லா மரம் நட்டணும்.
கீரை செடியெல்லாம் பண்ண மீடி.
கீரை செடி தான் இப்ப முக்கியம். 20 ரூபாய் கொடுத்தா வரப்போகுது.
அப்படியா சொல்ற?
என்னண்ணா பண்ணுங்கிறீங்க இங்க?
இந்த இடம் வாங்கிட்டு இருக்கிறேன்ப்பா. நீங்க எங்கிறீங்க?
வாங்கிட்டு இருக்கிறீங்களா? யார் வீட்டு இடத்த யார் வாங்குறது?
இது புறம்போ கேட்டு தானேப்பா, இப்பதான் காசு அட்வான்ஸ் கொடுத்தோம்.
எந்த புறம்போக்கு இந்த இடத்த புறம்போக்குன்னா?
என்னப்பா இப்படி பேசுற? குண்டா கருப்பா வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட் போடுங்க அவர் தான்.
எந்த நாதாரியும் உங்க ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு இருக்குது. இது எங்க வீட்டு இடம், ஒழுங்கா உங்க வேலையை பார்த்துன்னு போங்க.
என்னப்பா ஏமாத்தான்னு பாக்குறியா? இது மாதிரிலாம் பண்ணா நாங்க போலீஸ்க்கு போவோம்.
போங்க, பூச்சி உள்ள போடுவாங்க.
என்ன இப்படி சொல்றாங்க?
தெரியலையே. ஏன்பா காசு 5000 அட்வான்ஸ் கொடுத்தம்பா.
5000 ரூபாயோட போச்சுன்னு பாருங்க. ஒழுங்கா வீட்டை போய் சேருங்க. வந்துச்சுங்க இடம் வாங்குறதுங்கன்னு.
என்னடி இப்படி ஆகி போச்சு?
நான் அப்பவே சொன்னேன் அந்த மூஞ்சிங்களை நம்பாதன்னு.
ச்சே, 5000 ரூபா போச்சே.
எல்லாம் உங்க அப்பா மொசக்க மாட்டேன். ஒழுங்கா வண்டி அடியா. நீங்களும் இடம் வாங்கினா பார்த்து வாங்குங்க, எங்களை மாதிரி ஏமாந்துடாதீங்க.